One pot chicken rice இதை எப்படி வீட்டிலேயே ஈஸியாக குயிக்காக எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனோடனே அதில் ஒரு குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கோங்க. இதோட 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதில் 2 பிரிஞ்சி இலை, 2 ஸ்டார் அனீஸ், 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் இதையும் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய பல்லாரி வெங்காயம் அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் நல்லா கோல்டன் கலரில் வரணும். இப்போ இதோட 3 க்ரீன் சில்லி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. 1 table spoon ginger garlic paste அதையும் இதோட சேர்த்து லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ 1/2 kg clean பண்ணி வச்சுருந்த சிக்கன் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த ஆயிலேயே லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. மசாலா இப்போ சேர்த்துக்கிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள் அதையும் இதோட சேர்த்து லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா குக்காகி வரணும். இப்போ இதோட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினா அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் நல்லா குக்காகி வரணும். ஒரு 10 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ இதோட 3 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால சிக்கன் ரைஸ்க்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதை கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி சிக்கனும் நல்லா வெந்து இருக்கணும். இப்போ ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸ் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. 1 கப் பாஸ்மதி ரைஸ் அதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக இந்த ஆயிலேயே சாட்டை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால சாதம் நல்லா குக்காகி வர சொல்ல உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கோங்க. 1:2 ரேஷியோவில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறணும். 1 கப் ரைஸ் எடுத்தால் 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் அதையும் இதோட சேர்த்து இதை வந்து பாயில் பண்ணுங்கள். நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக வர சொல்ல குக்கர் லிட்டை போட்டு வெயிட்டையும் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருங்க. பிறகு எடுத்து பாருங்கள், சாதம் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். இப்போ 1 pot chicken rice ready ஆகிடுச்சு. இதை சூடாக சர்வ் பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கட்டாயம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிக்கு என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.